Sri Kuberan TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் செவ்வாய் செவ்வாய் கிரகம் அதனுடைய பெயர்ச்சியை தான் சொல்ல போகிறோம். செவ்வாய் கிரகமானது பொதுவாக ஒன்றரை மாதங்கள் ஒரு ராசியில் இருக்கும். கிட்டத்தட்ட அது நாற்பத்தெட்டு நாட்கள் சொல்லப்படுது. அது கொஞ்சம் குறையலாம் கூடலாம், அப்படி தான் வந்துக்கிட்டு இருக்குது வரைக்கும். இப்போ செவ்வாய் பெயர்ச்சியும் ரொம்ப விசேஷமாக கவனிக்கக்கூடிய அம்சமாக இருக்குது. ஏன்னா இப்போ நாட்டில் வந்து போர் போர் முழுது, சண்டை சச்சரவு வருது, இதெல்லாமே அதுக்கு காரணமான ஒரு செவ்வாய் தான். போலீஸ், இராணுவம், இதுக்கெல்லாமே அவர் தான் காரணமாக, பூமிகாரகன் இப்படிலாம் சொல்கிறோம். இப்போ இந்த செவ்வாய் பெயர்ச்சியால் என்னென்ன பலன்கள் நடக்க போகுது, பொதுவாக என்ன நடக்க போகுது, அதுக்கப்புறம் பன்னெண்டு ராசிகளுக்கு என்ன பலன், அதுதான் சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி இப்போ என்னுடைய குருநாதனை வணங்கிறேன். ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என்னோட ஆத்மாதன மகாகாளி வணங்குறேன். ஓம் காளிகாசாய வித்மகி மசான வாசின்ன தீமகி தன்னோ அகோர பிரச்சோதயாத். இப்போது செவ்வாய் கிரகம் வந்து சனி கிரகத்தோட சேர்ந்திருந்தது இது நாள் வரைக்கும். இது ரொம்ப விசேஷமாக எல்லாருமே பார்க்கப்பட்டது. என்ன நடக்குமோ ஏது நடக்குமோன்னு பயந்துக்கிட்டு இருந்தாங்க எல்லாமே. அந்த பயம் இப்போ போயிடுச்சு, ஓரளவுக்கு போயிடுச்சு. ஏன்னா ஒரு பெருசாக ஒன்றும் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை, நமக்கு இல்லை, வெளியூர் வெளிநாடுகளில் வெளிநாட்டுகளெல்லாம் கொஞ்சம் பிரச்சனைகள் வந்தது. இப்போ போர் மூலம் அபாயம் வந்திருக்கு, அதுவும் வாஸ்தவமான உண்மை தான். இப்போ வந்து இஸ்ரேல் ஈரான் வந்து ரா போர் தொடங்கிடுச்சு. இப்போது மூன்றாம் உலக போர் வருமோ அப்படின்றது வந்து கேள்விக்குறியாக இப்போ மக்களிடையே வந்து பீதி வந்திருக்கு, எழுந்திருக்கு. அந்த ஒரு பயமாகவே இப்போ மக்கள் இருந்துட்டுருக்காங்க. இருந்தாலும் இப்போ இந்த செவ்வாய் வந்து அந்த சனி கிரகத்தை விட்டு மாறுறார். அதாவது கும்பராசியில் இருந்த செவ்வாய் பகவான் மீனராசிக்கு மாறப்போகிறார். அது எப்போன்னு கேட்டிங்கன்னா ஏப்ரல் மாதம் இருபத்தி ரெண்டு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து முப்பத்தொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாட்கள் வரப்போகுது. மே மாதம் முப்பத்தொன்று வரைக்கும் அந்த மீனராசியில் இருப்பார். அப்போ இந்த மீனராசியில் செவ்வாய் இருக்கும்போது என்னென்ன பலன்கள் ஏற்படும், அவர் பார்வை பெற்ற ராசிகளுக்கு உண்டான பலன்கள் என்ன, அதெல்லாம் நான் விரிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த பொதுவான பலன் பார்க்கும்போது பெரும்பாலும் சனியை விட்டு விலகிறது நல்ல விஷயந்தான். இந்த போர் மூண்டது, தகராறு, சண்டை சச்சரவு எல்லாமே வந்துக்கிட்டு இருந்தது. இப்போது அது கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும், கொஞ்சம் குறையும். இப்போது வந்து மீனராசிக்கு போகிறார். மீனராசி ராசியாதிபதி குரு. அப்போ குரு ஒரு வீட்டில் போகும்போது பெரிய பிரச்சனையில் கொண்டு போன மாறார். இந்த சண்டை ஆரம்பித்த போரெலாம் கொஞ்சம் குறையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் அந்த போக போகிற இடத்துல ராகு பகவான் இருக்கிறார். அப்போ ராகு இருக்கும்போது செவ்வாயும் ராகு சேர்றாங்க. இதனால் வரைக்கும் சனி செவ்வாய் சனி இருந்ததுனால கொஞ்சம் பிரச்சனைகள் வந்து இருந்தது. இப்போது ராகுவோட சேர்றார். ராகுவோட மட்டும் இல்லை, ராகுவோட தான் இருக்க போகிறார் இந்த கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாட்களாக. இருந்தாலும் இவர் சேரும் பொழுது சுக்கிரன் புதன் இந்த இரண்டு கிரகங்களுமே அங்கே இருக்காங்க. அப்போ இதை வச்சு பார்க்கும்போது சுக்கிரன், செவ்வாய், புதன், ராகு நான்கு கிரகங்கள் இருக்கிறது இந்த மீனராசியில். அப்போ மீனராசியில் நான்கு கிரகங்கள் போது சுக்கிரன் வந்து அங்கே உச்சம் பெற்று விளங்குகிறார். அது இல்லாமல் செவ்வாய் வந்து குருவுக்கு நட்பு வீடு தான். ராகு மட்டும்தான் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்கும். ராகு கூட பரவாயில்ல, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. புதன் அங்கே வந்து நீசமாகிறார். குருவுக்கும் புதனுக்கும் ஆகாது. அப்போது ஒரு கிரகம் வந்து உச்சம் பெறுது, ஒரு கிரகம் நீசம் பெறுது. அப்போ நீசபங்க ராஜயோகம் அங்கே ஏற்படுது. இது வந்து பெரிய விஷயம் தான், ஒரு விபரீத யோகத்தை கொடுக்கும். அப்படி என்ன விபரீத யோகம்னு கேட்டிங்கனாக்கா, பெண்கள் கை ஓங்கி இருக்கும். இந்த பயிற்சிக்கு அப்புறம், செவ்வாய் பயிற்சிக்கு அப்புறம் பெண்கள் கை ஓங்கி இருக்கும். அது அரசியலாக இருந்தாலும் சரி, சினிமாவாக இருந்தாலும் சரி, சமூகத்தில் இருந்தாலும் சரி, வீட்டில் இருந்தாலும் சரி, நாட்டில் இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் பெண்கள் கை ஓங்கி இருக்க போகுது. அரசியலில் பெண்களுடைய பங்கு அதிகமாக இருக்க போகுது. நிறைய வாகனங்கள், சுக்கிரன் உச்சமாக இருக்கார் இல்லையா, அதனால் வாகனங்கள் வந்து நிறைய பெருகும். அது மூலிமா நிறைய விபத்துக்கள் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விபத்துகள் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா செவ்வாய் வந்து அடிதடி, இந்த காயங்கள் இதுக்கெல்லாம் காரணமாக வர்றாரு. அவர் அந்த இடத்துல போய் இருக்கும்போது விபத்து மூலியமாக பெரிய இழப்பு வராது, சிறு சிறு அடிக்கடி அடிக்கடி விபத்துகள் ஏற்படுறது. இது வந்து மக்களுக்கு மட்டும் இல்லை, அந்த வாகனங்களும் சேதமாகும். இது இல்லாமல் புதன் வந்து சேர்ந்திருக்கனால செவ்வாயோட கல்வி கல்வி மேன்மைப்படும். கல்வி மேன்மை கல்வி மேன்மை மட்டும் இல்லை, அறிவு. அதாவது இதனால் வரைக்கும் யோசிக்காமல் இருப்பாங்க, இப்போ யோசிப்பாங்க. யார் யோசிப்பாங்க? நம்ம நாட்டை நிர்வகிக்கிறவங்க. அவங்க யோசித்து மக்களுக்கு என்ன பண்ணலாம், ஏது பண்ணலாம், இந்த மாதிரி செய்யலாமே, அந்த மாதிரி செய்யலாமே அப்படின்ற ஒரு யோசனை வரும் இந்த செவ்வாய் புதனும் சேர்ந்துக்கும் போது. இது இல்லாமல் செவ்வாய் ராகு சேர்ந்துக்கும் போது தான் சொன்னேன், போக்குவரத்து பிரச்சனைகள் வரும், விபத்து, வாகனங்கள். ஏன்னா சுக்கிரன் வந்து வாகனக்காரங்கனாக இருந்தாலும் ராகு வந்து போக்குவரத்து கிரகம். அந்த மூவ் பண்ணுறது வந்து ராகு தான். அதனால் இது மாதிரி நடக்கக்கூடிய அம்சங்கள் இப்போ இருக்குது. செவ்வாய் வந்து அங்கே இருந்துட்டு கேது வேறு பார்க்க போகிறார். கேது பார்க்கும்போது செவ்வாய்க்கும் கேதுக்கும் வந்து ஒருமித்த விஷயங்கள் தான் நடக்க போகுது. எப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இப்போது ராகுக்கு வந்து கிழமை இல்லை, அது வந்து சனிக்கிழமையே அவருக்கு ச ராகு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி கேதுக்கு வந்து செவ்வாய்க்கிழமை தான் கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த செவ்வாயாகப்பட்டவர் ராகுவோடு இருந்து கேதுவை பார்க்குறார். அப்போது கேதுக்கும் ராகுக்கும் சேர்ந்திருந்தாலும் கேதுவும் ராகுவும் பார்த்தாலும் கொஞ்சம் அவ்வளோ சரியாக இருக்காது. அப்போது ஆன்மீகத்தில் உள்ளவங்களுக்கும் பிரச்சனைகள் வரும். அவங்க வந்து நல்லவங்களாக இருந்தால் பெயர் காப்பாற்றப்படும். சில கெட்ட பழக்க வழக்கங்கள் இல்லை அவங்க நேரங்காலம் செல்லாமல் இருந்து அதில் ஈடுபட்டாங்கன்னா கண்டிப்பாக மாட்டிக்கொள்வார்கள், தண்டனை பெறுவார்கள். இதெல்லாம் வந்து ஆன்மீகத்தில் உள்ளவங்களுக்கு நடக்க போகுது. அதையும் கொஞ்சம் உஷாராக இருந்து எல்லாம் பார்த்துக்கணும். நீதி, நேர்மை, சத்தியம், வாக்கு தவறாமை, நல்ல பண்புகளை கொண்டு வந்தாக்கா இது வ நடக்கிறதுக்கு வாய்ப்பு வராது, குறைவாக தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இப்போ இந்த பயிற்சியில் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு நான் அடுத்ததாக பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலனை இப்போ நான் சொல்ல போகிறேன். இப்பொழுது மகர ராசிக்கு உண்டான chevvaay peyarchi palankal தான் சொல்ல போகிறேன்.
பொதுவாக மகர ராசிக்கு பார்த்தீங்கன்னாக்கா இப்போ கொஞ்சம் நேரங்காலம் சரியில்லாமல் தான் இருக்குது. ஏன்னா சனி பகவான் ரெண்டாம் இடத்துல வந்துட்டார், மூணில் ராகு, ஒம்பதில் இதுக்கு இது மாதிரி இருக்காங்க, குருவும் சரியில்லாமல் இருக்குது, எல்லாமே சரியில்லாமல் இருக்கும்போது இந்த chevvaay peyarchi என்ன பண்ணும் அப்படின்னு தேங்கி தவிச்சுன்னு இருப்பீங்க. உங்களுக்கு உங்கள் ராசி மக சனியோட ராசி தான் இருந்தால் கூட அந்த முடிய போகிற காலகட்டம் தான். இப்போது கும்பத்தில் சனி இருக்கிறனால ஏழரை சனி முடிய போகுது, பாத சனி தான் உங்களுக்கு நடந்துட்டுருக்கு. அதனால் எல்லாமே படிப்படியாக குறையக்கூடியது அப்படின்னு ஒரு உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுத்துட்டு, அடுத்து அந்த மகர ராசிக்காரங்க பார்த்திங்கன்னா மூணாம் இடத்துக்கு அந்த செவ்வாய் பகவான் வந்திருக்கார். மூணாம் இடத்துல வந்திருக்கும் போது அந்த மூணாம் இடம்ன்றது சகோதர ஸ்தானம் சொல்லப்படுது. சகோதர ஸ்தானம், தைரியம் கொடுக்கக்கூடிய இடம், அப்புறம் வந்து வெற்றியை கொடுக்கக்கூடிய இடம், சிறு சிறு விபத்துக்களை கொடுக்கக்கூடிய இடம், இது மாதிரிலாம் சொல்லப்படுது. தன்னுடைய முயற்சியால் செய்யக்கூடிய முயற்சி, முயற்சியால் ஜெயம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி முயற்சியால் எடுக்கக்கூடிய வெற்றிகள் எல்லாமே நடக்கும், நல்லது நடக்க போகுது அப்படின்னு பண்ணும்போது அப்போது வந்து உங்களுக்கு உடன்பிறப்பால் உங்களுக்கு நல்ல ஒரு லாபங்கள் வரப்போகுது இந்த நேரத்தில். அதனால் வந்து அப்படி சொல்லிக்கிறேன் நான். இது இல்லாமல் வந்து அந்த செவ்வாய் பகவான் வந்து உங்களுக்கு ராசிக்கு மூணில் இருந்தால் கூட ஆறு ஒன்பது பத்தை பார்க்குறாரு. ஆறாம் இடம், ஒன்பதாம் இடம், பத்தாம் இடம். அப்போது ஆறாம் இடத்தை பார்க்கும்போது சத்துரு ஜெயமாக சொல்லப்படுது. விரோதிகள் இருந்தாங்களா அவங்களுக்கு வந்து இப்போது அவங்க உணர்ந்து தன்னுடைய தவறை திருந்தி ஒதுங்கிடுவாங்க. இல்லைன்னா அவங்க நீங்கள் வந்து சில இறை வழிபாடால் பரிகாரங்களால் அதில் இருந்து மீண்டு வந்துடுவீங்க. அது இல்லாமல் கேட்ட நேரத்தில் கடன் கிடச்சிருக்கும், கடன்லாம் நிறைய இருந்திருக்கும், அது வந்து இப்போ குறைஞ்சிரும், கடன் குறைஞ்சி வந்துடும். கடன் வாங்கி குறைஞ்சி கடனை அடைப்பீங்க. க நிறைய இருந்த கடன் வந்து குறைஞ்சி வந்துருக்கும். இது மாதிரிலாம் நடக்கும். அப்புறம் உடம்பு சில ஆல்ரெடி ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துட்டு இருப்பீங்க, அதெல்லாமே இப்போ குறைஞ்சிரும். கொஞ்சம் வீட்டிலே இருந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோன்னு சொல்லுவாங்க. இப்போ கொஞ்சம் பரவாயில்லப்பா, பெட்டராக இருக்க, நீ ஹாஸ்பிட்டலுக்கு வர வேணாம், டாக்டரே சொல்லுவார், ஹாஸ்பிட்டலுக்கு வர வேணாம், நான் மொத்தமாக எழுதி கொடுத்துட்றேன், ஒரு ஒரு மாதத்துக்கு எடுத்துக்கோ, வீட்டில் இருந்து ரெஸ்ட் எடுத்துக்கோ, இப்படியே சொல்லுவாங்க. இதெல்லாமே தான் நடக்கும். அந்த நேரங்காலம் வரும்போது டாக்டர் மூலிமா அந்த சொல்ல வைக்கும். கிரகங்கள் தான் எல்லாமே நடத்துது நம்மளை. மனிதர்கள் வந்து ஒன்பது கிரகங்கள் தான் நடத்திட்டு வருது. அது மாதிரி யார் யார் மூலிமா சொல்ல சொல்லணுமோ அது சொல்லும். அப்போ டாக்டரே சொல்லுவார், நீ அலைய வேணாம், போக வேணாம், இது மாதிரி நான் மொத்தமாக எழுதி கொடுத்துட்றேன், அப்போ வீட்டில் இருந்து பார்த்துக்கோ, இப்போ பரவாயில்ல அப்படின்னுவார். இது மாதிரிலாம் நடக்கும். இது மாதிரிலாம் இருக்கும்போது அப்புறம் நீங்கள் வந்து இந்த நேரத்தில் ஆன்மீக ஸ்தல யாத்திரை போகணும். ஆன்மீக ஸ்தல யாத்திரை போகணும். அப்போ வந்துட்டு அது கண்டிப்பாக போகணும். இறை வழிபாடு இல்லையா, மற்றபடி வெளியே எங்கே வெளியே போகணும் அலையணும் அப்படிலாம் வேண்டாம். இறை வழிபாடுக்காக அது போயிட்டு வர்றது நல்லது. அது ஒரு தடவை போக போகிறீங்க, அவ்வளோதான். அப்போது ஆன்மீக வழிபாடுன்ற போது உங்கள் குலதெய்வம் கோயில் போகலாம், இஷ்ட தெய்வம் கோயில் போகலாம். பொதுவாக இப்போது நேரங்காலம் சரி இருக்கும்போது நவகிரக கோயில் போயிட்டு வரது தப்பு கிடையாது. நவகிரகங்கள் தனித்தனியாக சேர்ந்து இருக்கிறது நம்ம அருகாமையில் ஒரு கோயில் இருக்கும், அங்கே போய் வழிபடலாம், அதை சுற்றி வரலாம். பதினோரு சுற்று நான் முன்னாடியே சொன்ன பற்றியா, நூற்றி எட்டு சுற்றுனா இன்னும் விசேஷம். நவகிரகத்தை நூற்றி எட்டு தடவை யாரும் சுற்ற மாட்டாங்க, சுற்றினா ரொம்ப விசேஷம். ஒரு சில பேர் சு சுற்றின்னு இருக்கலாம். இதை வந்து நவகிரகத்தை சுற்றுறது ரொம்ப விசேஷம், நல்லது. ஏன்னா எவ்வளோ எவ்வளோ சுற்றுறோமோ அதுக்கு எவ்வளோ அதுக்கு உண்டான நன்மை கண்டிப்பாக கிடைக்கும்.
அது மாதிரி இது உண்மையான விஷயம். அதனால் இதை பண்ணிட்டு வாங்க. இது மாதிரிலாம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நல்லது நடக்கும்னு சொல்லிட்டு அடுத்ததாக பத்தாம் இடத்தை பார்க்குறார். உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தை பார்க்குறார். பத்தாம் இடம்ன்ற போது ஜீவனம், அந்த எந்த வகையான உங்களுக்கு லாபம், தொழில், உத்தியோகம், வியாபாரம், வெற்றி கொடுக்கறது, போட்டி பந்தயங்களை கலந்துக்கிறது, இதெல்லாமே நடக்கும். அது இல்லாமல் உங்களுக்கு ரொம்ப வயசில் பெற்றோர்கள், அது மாமனார் மாமியார் இருக்கட்டும், அப்பா அம்மா இருக்கட்டும், ரொம்ப வயதானவங்களாக இருந்தால் அவங்க வீட்டிலேயே ரொம்ப இதில் பிரச்சனை இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு கஷ்டப்படுறோமே, அவங்களுக்கு அவங்களுக்கும் பண்ண முடியலன்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து மோட்சகதி அடைவாங்க. இதுவும் கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா அந்த மோட்சஸ்தானம்னு சொல்லக்கூடிய பத்தாம் இடத்தையும் அந்த செவ்வாய் பார்க்கறனால கண்டிப்பாக நடக்கும். அது வந்து மருத்துவத்தில் வந்து கூட சொல்லிடுவாங்க, சரி இவ்வளோ நாளைக்கு இருப்பாங்க இது மாதிரி பிரச்சனை. அப்போ அதுக்குண்டான அது அது சொல்லக்கூடிய நேரம் தான் இதுன்னு சொல்ல வரேன். அது மாதிரி பண்ணலாம், இது மாதிரிலாம் செஞ்சுட்டு வரலாம். அப்போ பொதுவாகவே மகர ராசிக்காரங்களுக்கு வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, செவ்வாய் வந்து அவ்வளோ ஒன்றும் நட்புன்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் அந்த கிரகங்களுடைய பெயர்ச்சியால் இப்போ பார்த்திங்கன்னா மகரத்துக்கு பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு குரு கூட மூணுலேருந்து நாலுக்கு மாற போகிறாரு. ஒரு மாற்றங்கள் இருக்கும்போது சில வித மாற்றங்கள் ஏற்பட தான் செய்யும். அப்போது அதை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கணும், அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கணும். கஷ்டமான நேரத்தையும் நல்ல நேரமாக ஆக்கிக்கணும். அதுதான் ஒரு விஷயம். பொதுவாகவே மகர ராசிக்காரங்க நீதி நேர்மை சத்தியம் தவற மாட்டாங்க, உண்மையாக இருப்பாங்க, எல்லாருக்குமே வந்து உதவி பண்ணுவாங்க. ஆனால் இவங்களுக்கு யாரும் உதவி பண்ண மாட்டாங்க. இது மாதிரிலாமே கண்டிப்பாக மகராசிக்காரங்க நடந்திருக்கும் வாழ்க்கையில். இது நான் ஆராய்ச்சி பண்ணி அனுபவம் பண்ணி தான் சொல்லிட்டு வரேன். அதனால் மகராசிக்காரங்களுக்கு இப்போ உள்ள சூழ்நிலையில் அவங்க கண்டிப்பாக சிவனை வழிபட வேண்டும். சிவனை வழிபடணும் இந்த நேரத்தில். செவ்வாயுடைய செவ்வாயுடைய அமைப்பு கொண்ட சிவனாக இருக்கணும் அவர். எப்போ பேருக்கு எப்படின்னு பண்ணாக்கா செவந்தீஸ்வரர் சொல்லுவாங்க. ஈஸ்வரன் பேர் அந்த செவ்வாய் சேர்ந்த மாதிரி வரும். இது எனக்கு தெரிஞ்ச ஒரு கோவில் செவாந்தீஸ்வரன் காஞ்சிபுரத்தில் இருக்குது. அந்த மாதிரி செவ்வாய். அப்போ வைத்தீஸ்வரன் போங்க, வைத்தீஸ்வரன் கோயில் செவ்வாயோட ஸ்தலம். அங்கே ஈஸ்வரன் தான் இருப்பார். முருகன் இருப்பாங்க, ஈஸ்வரன் இருப்பாங்க. அப்போது வைத்தீஸ்வரன் கோயில் போய் வழிபட்டு வரலாம். அதே அந்த வைத்தீஸ்வரன் கோயில் வைத்தியநாதன் சொல்லக்கூடிய ஈஸ்வரன் வந்து இங்கே எல்லாம் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருந்தால் கூட அங்கேயும் போயிட்டு வரலாம். அந்த மாதிரி வைத்தியநாத ஈஸ்வரர் அவங்களாம் வணங்கிட்டு வரலாம். இது மாதிரி பண்ணிட்டு வரலாம். அது இல்லாமல் வந்து நீங்கள் தான தர்மம் பண்ணுறதா இருந்தால் நோய்வாய்ப்பட்டவங்களுக்கு பார்த்து நல்லா விசாரிக்கலாம். அது நண்பு உற நட்பு உறவில் பண்ணலாம். இல்லை தெரியாதவங்களுக்கு கூட செஞ்சுட்டு வரலாம். தப்பு தப்பு கிடையாது, தப்புலாம். இப்போலாம் சில பேர் வந்து அந்த உடலை வந்து அனாதையாக இருக்கிற உடலை அடக்கலாம் பண்ணுறாங்க. இப்போலாம் அந்த மாதிரி ஒரு விழிப்புணர்வு வந்துச்சு மக்களிடையே. அது கூட ஒரு தான தர்மம் தான் சொல்லப்படுது. அது கூட ஒரு பரிகாரத்தில் மாந்தி வந்து இந்த மாதிரி இந்த ஜாதகருக்கு இப்படி இருந்தாக்கா அவங்க வந்து இந்த பிரேதங்களை வந்து எடுத்து அடக்கம் பண்ணால் நல்லதுன்னு, அது ஒரு தோஷ நிவர்த்தி ஆகும்னு சொல்லப்படுது. இதெல்லாம் வந்து பார்த்துன்னு தான் இருக்கும், கேட்டுன்னு தான் இருக்கும். ஓ அந்த வகையில் நீங்கள் இந்த உடம்பு நோயாக இருக்கவங்களுக்கு உதவி பண்ணலாம், செய்யலாம். நீங்களே விரும்பி போய் பண்ணணும். அதுதான் அவங்கள வந்து கேட்டு பண்ணுறதை விட நீங்கள் விரும்பி பண்ணுறது தான் இன்னும் பெஸ்ட்டாக பெஸ்ட்டாக இருக்கும். சீக்கிரத்தில் அந்த பரிகாரத்துடைய பலன் கிடைக்கும். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். இது மாதிரிலாம் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நல்லா நடக்கும். இது இல்லாமல் மகராசிக்காரங்களுக்கு நல்லா கேட்டுங்க. அதே மாதிரி முன்னாடி சொன்ன மாதிரி நீர்நிலைகள் சம்மந்தப்பட்ட இடத்துல உள்ள முருகர் கோயில், சிவன் கோயிலெலாம் போய் பார்த்துட்டு வரலாம், தரிசனம் பண்ணிட்டு வரலாம். அப்படி போயிட்டு வரும்போது அங்கே உள்ள நீர்நிலைகளை நீராடிட்டு போயிட்டு வர்றது பெஸ்ட்டாக சொல்லப்படுது. அதுவும் பண்ணலாம். இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த chevvay peyarchi உங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும். செவ்வாயில் ஏற்படக்கூடிய அந்த கெடுபலங்கள்லாம் குறைஞ்சி நற்பலன் தான் ஏற்படும். இந்த மகராசிக்காரங்களை பிறந்த பெண்களுக்கு வந்து கை ஓங்கியிருக்கும். அவங்களுக்கு அவங்களால கொஞ்சம் சில விஷயம் நல்ல விஷயம் நடக்கும். ஆயுள் தீர்க்கமாகும். அது ஒரு முக்கியமான விஷயம் சொல்லி ஆகணும். இந்த நேர காலகட்டத்தில் நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள், இப்போது நம்ம உடம்பு சரியில்லைன்னு சொல்கிறோம், ஒரு ஜாதகத்தை பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு ஆயுள் பங்கமாக இருக்குன்னுவாங்க, கண்டம் இருக்குன்னுவாங்க. நீங்கள் அந்த ஹோமம் பண்ணுங்கள், இந்த அதை வந்து செய்யக்கூடிய நேரம் இப்பொழுது உங்களுக்கு. அப்போ நீங்கள் ஒரு ஹோமம் வளர்த்து ஆயுஷ் ஹோமம் பண்ணிக்கலாம், மிருத்யுஞ்சய ஹோமம் பண்ணிக்கலாம், அதில் கலந்துக்கலாம். இதுதான் நான் சொல்கிறேன் எல்லாருக்குமே. அதாவது அது செலவு பண்ணி பண்ண முடியலைன்னா அந்த ஹோமம் நடக்கிற இடத்துல விசாரிச்சுன்னா தெரிஞ்சிடும். இப்போல்லாம் எங்கே பார்த்தாலும் கேள்வி போடுறோம், போகிறோம், வரோம், எல்லாமே செய்கிறோம். எல்லாமே அப் டு டேட் நம்மளுக்கு ஃபோன்லேயே வந்துடுது மெசேஜ். அப்போது அந்த மாதிரி இடத்துல போய் நீங்கள் கலந்துக்கிறது இன்னும் விசேஷமாக சொல்லப்படுது. கலந்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த ஆயுள் விருத்தி ஏற்படும், தீர்க்க ஆயுளோடு இருப்பீங்க. எல்லாம் நம்ம உடம்புல ஆயுள் இருந்து ஆரோக்கியமாக இருந்தால் தான் எல்லாமே செய்ய முடியும். அப்படிப்பட்ட ஒரு நேரங்களாக இருக்கிறனால நீங்கள் அந்த மாதிரி கலந்துக்கிட்டு அதில் வந்து நீங்கள் பலன் பெறணும்னு சொல்லிட்டு நீங்கள் இப்போ நான் சொன்ன இறை பரிகாரங்கள் வழிபாடுகள் எல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த chevvay peyarchi பலன்கள் கண்டிப்பாக கெடுபலன் குறைஞ்சி நற்பலன்கள் கண்டிப்பாக நடக்கும்னு சொல்லி நீங்கள் எல்லா நலமும் பெற்று வாழ் வாழணும்னு சொல்லி வாழ்த்தி என்னுடைய உபாசனை மகாவாரங்கி வணங்குறேன். ஓம் மகிஷத் அஜாய வித்மிகே சண்டகஸ்தாதிமிகே தன்னோ வாராகி பிரஜோதியாத். வாராகி பரிபூர்ணங்களையும் சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.